முதல்ல ஒன்று போட்டுக்குங்க, ஆஞ்சநேயர்னு எழுதிக்குங்க. ஒன்று போட்டு ஆஞ்சநேயர்
தமிழ்ல தான் எழுது.
எழுதிட்டீங்களா? ரெண்டு வந்து அஸ்வத்தாமன், அஸ்வத்தாமன் எழுதிட்டீங்களா? ஒன்று ஆஞ்சநேயர், ரெண்டு அஸ்வத்தாமன், மூணு வேதவியாசர், வேதவியாசர், வேதவியாசர். நாலு விபீஷணன், நாலு விபீஷணன், அஞ்சு பரசுராமர், அஞ்சு பரசுராமர், ஆறு மார்க்கண்டேயர், ஆறு மார்க்கண்டேயர், ஏழு வந்து மகாபலி சக்கரவர்த்தி. நான் இன்னொரு வாட்டி சொல்றேன், எழுதிக்கங்க எல்லாரும். ஏழு எழுதிட்டீங்களா? ஆஞ்சநேயர், அஸ்வத்தாமன், வேதவியாசர், விபீஷணன், பரசுராமர், மார்க்கண்டேயர், ஏழு வந்து மகாபலி சக்கரவர்த்தி. இப்ப நான் சொன்ன இந்த ஏழு பேரும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து இன்னமும் வசிச்சுட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இதுல பார்த்து எழுதிக்கங்க.
இவங்க எல்லாம் சிரஞ்சீவிகள்னு பேரு. இவங்களுக்கு பேர் என்ன? சிரஞ்சீவிகள்னு பேரு.
இதை கொடுங்க, வாங்க.
இப்ப நான் சொன்ன இந்த ஏழு பேரும் சிரஞ்சீவிகள்.
இதை கொடுங்க, வாங்க.
இப்போ நீங்க மனசால பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு எதிரில் வந்து நின்று அருளை கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து அழிவே இல்லாத ஆத்மாக்கள். இவங்க இன்னைக்கா உலாத்திகிட்டே இருக்கிறவங்க. ஏழு பேரும் இந்து மதத்தினுடைய இதுல வந்து சிரஞ்சீவிகள்னு பேரு இவங்களுக்கு, ஏழு பேருக்கும். இப்போ சொல்லுங்க பார்க்கலாம், எழுதுந்த. ஆ ஆ மகாபலி சக்கரவர்த்தி. இல்ல இல்ல, அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு வாரம் பொறுத்து மூடி வச்சு சொல்லலாம். இப்ப அதுக்கு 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 தகவல் சொல்றேன். இப்ப என்ன பண்ணுங்க, இந்த பேப்பரை எடுத்து அப்படி எதிரில் வச்சுக்கிறீங்க நீங்க. இப்ப பாருங்க, இது வந்து செம்பு பாத்திரமா பித்தளையா? இது பித்தளை. பித்தளை. ஒரு ஒரு சின்ன செம்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எல்லார் வீட்லேயும் செம்புல சொம்போ பாத்திரமோ பெரிய பாத்திரமா இருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்து வச்சுக்கோங்க. கீழே வந்து ஒரு செம்புல ஒரு தட்டு ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சிடுங்க. வச்சுட்டு கடையில் போனீங்கன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு தர்பை வாங்கி வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரம் ஃபுல்லாக தண்ணியை ரொப்பி வச்சிடுங்க. வச்சுட்டு ஒரு தர்பையை கிள்ளி அதை உள்ளே போட்டுருங்க. நம்ம இடது கையில் அதை அந்த பாத்திரத்தை இப்படி வச்சுக்கோங்க. வலது கையை மேலே வச்சு மூடிக்குங்க. காலையில் கட்டாயமாக நாலரைலேருந்து ஆறுக்குள்ளே இதை பண்ணணும். அதுதான் மிக முக்கியம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பேர் வந்து அதாவது என்னன்னா மூணு டு நாலரை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. நாலு டு நாலரை டு ஆறு வந்து ரிஷி முகூர்த்தம்னு பேர். அந்த நாலரைக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு அந்த மாதிரி அந்த பாத்திரத்தில் தண்ணியை வச்சு இந்த தர்பையை கிள்ளி அதில் போட்டு இடது கையில் வச்சுக்கிட்டு வலது கையை மேலே மூடிக்கிட்டு ஓம் ஆஞ்சநேயாய நமக, ஓம் விபீஷ்ணாய நமக, அஸ்வத்தாமாய நமக, ஓம் வேதவியாசாய நமக, ஓம் பரசுராமாய நமக, விபீஷ்ணாய நமக, ஓம் பரசுராமாய நமக, ஓம் மார்கண்டேயாய நமக, ஓம் மகாபலி சக்கரவர்த்தியே நமக. இப்போ இதை ஒரு முறை இதை மாதிரி இருபத்தி ஓரு முறை சொல்லணும். எத்தனை முறை? இருபத்தி ஓரு முறை. இருபத்தி ஓரு முறை சொல்லிட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து யார் யாருக்கெல்லாம் உடல் உபாதையோ உடல் நோயோ மனநோயோ எல்லா நோய் உள்ளவங்க அத்தனை பேரும் அதை தினம் பருகணும், தினம் குடிக்கணும். அதை குடிச்சிங்கன்னா இருபத்தி ஓரு நாள் வந்து இதை செய்யும் பொழுது உங்களுடைய உடம்புல ஒரு மாற்றம் நிகழும். சத்தியமான வார்த்தை இது. இருபத்தி ஓரு நாள் நாலரை ஆறுக்குள்ள நாம் இதை செஞ்சு அந்த தண்ணியை வந்து அதுக்கு அதுக்கு பேர் தண்ணி கிடையாது. இந்த மந்திரத்தை சொன்ன உடனே அதுக்கு பேர் வந்து இறையருள் பெற்ற தீர்த்தம். அதுக்கு பேர் என்ன? இறையருள் பெற்ற தீர்த்தம்னு பேர். இதை இருபத்தி ஒரு நாள் ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னமாக்கா, இப்போ நாம் இப்போ என்ன பண்ணோம்னா காலையில் வந்தவுடனே முதல்ல வந்தவுடனே பார்க்குறீங்கல்ல, தீர்த்தத்தை தண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு பூவை வச்சுட்டு கையை வச்சு மூடிக்கின்னு கண்ணை மூடிக்கின்னு கொஞ்ச நேரம் வந்து ஜபம் பண்ணுவேன். அது என்னான்னு சொன்னோமாக்கா நமசிவாய மந்திரத்தை, இது வந்து தேவ ரகசியம், இதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது. நமசிவாய மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை அதை சொல்லி அந்த தீர்த்தத்தை உருவாக்கி இறையருளை அதில் வர வைப்போம். வர வச்சு அதை எடுத்து மூணு முறை முதல்ல நான் ஒரு பருகிட்டு ஒரு ஒரு சொட்டை, அதுக்கப்புறம் தலையில் தெளிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தெளிச்சுட்டு உங்களுக்கெல்லாம் தெளிப்பேன். இது அந்த தீர்த்தம் வந்து இருபத்தி ஓரு முறை நமசிவாய மந்திரத்தை சொன்ன உடனே இறையருள் பெற்ற தீர்த்தமாக மாறும். அது இது சத்தியமான ஒரு, அது உடம்புல பட்ட உடனே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நேற்றுக்கு ராத்திரி மெய்யாலுமே ரெண்டரை மணி நேரம் தான் நான் தூங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் தூக்கம் வரல எனக்கு. எதனாலன்னா சொல்ல தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன்னா அந்த தீர்த்தம் உடம்புல பட்டதுனால தான். காலையில் வந்த உடனே அந்த தீர்த்தத்தை நமசிவாய மந்திரத்தை சொல்லி அதை நம்ம மேலே தெளிச்சுன்னு வச்சுங்களேன், உடம்பு தானாகவே புத்துணர்ச்சி பெற்றுடும். அந்த மாதிரி இந்த ஏழு பேருடைய சொல்லி அற்புதமாக இருபத்தி ஓரு முறை சொல்லணும். நாலுலேருந்து ஆறுக்குள்ளே சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த தீர்த்தத்தை அன்னைக்கு புள்ள வச்சுன்னு பருகி காலி பண்ணிடுங்க. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் ஆ பஞ்சபாத்திரம் செம்புல இருக்கணும், எதை வேணாலும் வச்சுக்கோ. பஞ்சபாத்திரம்னா இப்போ ஒரே வாட்டி குடிச்சோடனே காலி ஆகிடும், போதும். அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதை சாப்பிட்டாலே நோய்கள் அனைத்தையும் நீக்குகின்ற அந்த மருத்துவ குணம் நிறைந்தது இந்த சஞ்சீவிகளுடைய மந்திரம். இது இன்னைக்கு வரைக்கும் வாழ்கின்ற சஞ்சீவிகள் அவங்க ஏழு பேரும். அவங்களுக்கெல்லாம் இறப்பே இல்லாதவங்க அவங்க அந்த ஏழு பேரும். இதை இருபத்தி ஓரு முறை அந்த ஏழு பேருடைய மந்திரத்தை சொல்லி அதை தினம் எடுத்து பஞ்சபாத்திரத்தில் கூட போதும். அதை இப்போ நீங்கள் மட்டும் இருக்கிறீங்கன்னா நீங்கள் மட்டும் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு பேர் சாப்பிட வைங்க. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. மறுநாள் காலையில் சுத்தமாக துலக்கி கழுவி சுத்தம் பண்ணிட்டு திருப்பி அதே மாதிரி எடுத்து வச்சு ஒரு இருபத்தி ஓரு நாளைக்கு இதை கடைபிடித்து செய்யுங்க. சத்தியமாக உங்களுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் வரும். இந்த சஞ்சீவிகளுடைய மந்திரத்தை சொன்ன உடனே இறைவனுடைய திருவருளும் குருமார்களுடைய குருவருளும் அதில் வந்து இறங்குமா. இறங்கி உடம்புல நோய் நொடிகள் இல்லாமல் வாழ வைக்கும் நம்மளை. இந்த ஏழு பேர் வந்து இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க சிரஞ்சீவிகள். ஏழு பேரை தினம் அந்த நாலரை ஆறில் கட்டாயமாக இதை சொல்லி செம்பு பாத்திரமாக தான் இருக்கணும், பித்தளெல்லாம் வேணாம். வச்சு அதை வச்சு இந்த மந்திரங்களை சொல்லி சாப்பிடுங்க. இருபத்தி ஒரு நாள் இதை தொடர்ந்து செய்யுங்க. செஞ்சுட்டு அப்புறம் வந்து நீங்கள் என்கிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறம் இதை தினம் பண்ணுங்க. இருக்கிற வரையில ஆரோக்கியமாக வாழலாம். இருக்கிற வரையிலும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இதெல்லாம் ஒரு வழி. இப்போ நாம் சொல்லுவோம், நல்ல குறை இல்லாமல் வாழணுமா என்ன பண்ணுவோம், நமசிவாயம்மா பதிகத்தை படிக்கணும். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் பதிகத்தை படிச்சுன்னு வச்சுங்களேன், எந்த குறையும் இல்லாமல் வாழலாமா.
சொல்றாங்க. அதை அந்த நமசிவாய பதிகத்தை துஞ்சலும் நாமான்றாங்க. துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்து நினைவின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்றை அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. யமனை எட்டு வச்சிடுவாரு, நம்மளை ஆரோக்கியமா வாழ வைப்பார், குறைகள் இல்லாத வாழறதுக்கு. அப்புறம் எந்த விதமான இடர்கள் துன்பங்கள் துயரங்கள் இல்லாத வாழணுமா, இடர்களையும் பதிகத்தை படிங்கோ. இன்னும் சிறப்பா வாழணுமா, கோளறு பதிகத்தை படிங்கோ. இதெல்லாம் பண்ண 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 வாழ்க்கையில மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு புத்துணர்ச்சி கெடு கிடைத்து அற்புதமான வாழ்க்கை வாழலாம். நான் அதான் சொல்லுவேன், இந்த கோளறு பதிகத்தை படிச்சுட்டு போனீங்கன்னா புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் அது அப்படிம்பேன். அது வந்து குண்டு துளைக்காத கவச உடைன்னு பேர் அதுக்கு. நம்மளை எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வெளியில போனமாக உள்ளே இட்டாந்து விடுவார் சிவபெருமான், கட்டாயமாக பண்ணுவார். தினம் அந்த கோளறு பதிகத்தை படிச்சுட்டு போகும். அந்த மாதிரி இந்த சிரஞ்சீவிகளுடைய மந்திரத்தை நாலு ஆறுல கட்டாயமாக செய்யணும். ஒரு இருபத்தோரு நாளைக்கு மனம் உவந்து இதை செய்யுங்களேன், அதனுடைய பலனை நீங்கள் அனைவரும் உணர்வீர்கள், சத்தியமாக உணர்வீர்கள். இதை அற்புதமான ஒரு மந்திரம் இது. இது இதை சொல்லி எல்லாரும் ஆரோக்கியமாக வாழணும்னு சொல்லி இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.